சென்னை மெரினா லூப் சாலையில் மீனவர்கள் ஏராளமானோர் கருப்பு கொடி ஏந்தி பேரணியில் ஈடுபட்டு வருகின்றனர். தமிழக அரசுக்கு எதிராக முழக்கங்களையும் எழுப்பி வருகின்றனர். இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் ராஜேஸ்வரி கேட்கலாம். வணக்கம் ராஜேஷ், அவர்கள் முன்வைக்கக்கூடிய கோரிக்கைகள் எல்லாம் என்னவாக இருக்கிறது? இந்த பேரணி மூலமாக அவர்கள் வலியுறுத்தக்கூடிய விஷயங்கள் என்ன?
வணக்கம். பட்டினம்பாக்கம் சாந்தோம் நெடுஞ்சாலையில் இருவழி வாகன போக்குவரத்தை மீண்டும் அனுமதிக்க வேண்டும். நொச்சிக்குப்பம் முதல் முள்ளிக்குப்பம் வரை, சீனிவாசபுரம் வரை உள்ள கடல் மற்றும் கடற்கரை பகுதிகளை மீன்பிடி தொழில் பாதுகாப்பு மண்டலமாக அறிவிக்க வேண்டும் மற்றும் மெரினா லூப் சாலையை வாகன போக்குவரத்திற்கான சாலை என்ற அறிவிப்பை ரத்து செய்ய வேண்டும் என்ற மீனவ மக்களின் கோரிக்கையை தமிழக அரசு தொடர்ந்து புறக்கணித்து வருவதாகவும், முள்ளிக்குப்பம் சீனிவாசபுரம் முதல் நொச்சிக்குப்பம் வரை உள்ளான கடற்கரையில் எண்ணற்ற திட்டங்களை மீனவ மக்களின் வாழ்வாதாரம் வாழ்வுரிமைக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் வகையில் அரசு கொண்டு வர வர இருப்பதாகவும் கூறி இதனை கண்டிக்கும் விதமாக மீனவர்கள் தற்பொழுது கருப்பு கொடியை ஏந்தி பேரணியாக சென்று வருகிறார்கள். அவர்கள் வைக்கக்கூடிய கோரிக்கை என்பது தமிழக அரசிடம் பலமுறை நாங்கள் இந்த கோரிக்கையை வைத்தும் அவர்கள் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கவில்லை. மீனவர்களுடைய வாழ்வாதாரத்தை கா பாதுகாக்க வேண்டிய ஒரு சூழல் என்பது இருக்கிறது. ஆனாலும் அரசு இதனை எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்காமல் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது. பல்வேறு திட்டங்களை அவர்கள் செயல்படுத்த முனைகிறார்கள். அந்த திட்டங்கள் அனைத்துமே மீனவர்களுக்கு எதிரானதாக இருக்கிறது என்று கூறி இந்த போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட ஐநூறுக்கும் மேற்பட்டோர் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். அவர்கள் தமிழக அரசுக்கு எதிராக கோஷங்களை எழுப்பக்கூடிய அந்த காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. ஏற்கனவே அவர்கள் தமிழக அரசும் சரி மீன்வளத்துறை அமைச்சரையும் சந்தித்து பல்வேறு கட்ட கோரிக்கைகளை வைத்திருந்தார்கள். அந்த கோரிக்கைகளை நிறைவேற்றாத பட்சத்தில் தான் தற்பொழுது இந்த போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறார்கள். தொடர்ச்சியாக இந்த போராட்டம் தங்களுடைய கோரிக்கைகளை அரசு செவிசாய்க்கவில்லை என்றால் மேற்கொண்டு சாலை மறியல் உள்ளிட்ட பல்வேறு போராட்டங்களை நாங்கள் முன்னெடுப்போம் என்று அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள்.
விரிவான விவரங்களுக்கு நன்றி ராஜேஷ்.